South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் பெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், பொதுவா இடைத்தேர்தலின் போது பெரிய பரபரப்புகள், அரசியல் பரபரப்புகள் இல்லாம தான் இருக்கு. ஏன்னா அதிமுகவே இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. நேற்று என்டிஏ கூட்டணி தலைவர்கள் விக்கிரவாண்டியில பொதுக்கூட்டத்துல பேசும்போது, குறிப்பா பாஜக தலைவர் அண்ணாமலையே பேசும்போது, அதிமுக வந்து மூன்றாவது இல்ல நான்காவது இடத்துக்கு போயிரும், அதனாலதான் உங்க இந்த தேர்தலை சந்திக்கல அப்படின்னு சொல்றாரு. அதிமுக அழிவுக்கு காரணம் ஜெயக்குமார் போன்றவர்கள் அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது, அண்ணாமலை அதிமுக பேசியே வளரலாம்னு நினைக்கிறது அப்படின்ற பதிலடியும் கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவை பொறுத்தவரையில் தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஒரு உத்தி தான். இதுக்கு முன்பு இது மாதிரியான புறக்கணிப்புகள் இருக்கு. எம்ஜிஆர் காலத்திலே 1981 திருப்பத்தூர் இடைத்தேர்தல் வரும்போது காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மரணம். எம்ஜிஆர் என்ன சொன்னார்னா, முதலமைச்சர் அதிமுக போட்டியிட்டு இருந்தா ஜெயிச்சிருக்க முடியும், ஆனா அவர் இல்ல, ஒரு இடைத்தேர்தல் மரணத்தின் காரணமாக ஏற்பட்டால் அந்த கட்சியில யாரு எந்த கட்சி உறுப்பினராக இருந்ததோ அந்த கட்சிக்கே தான் விட்டு கொடுக்கணும்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் அவர்கள் போட்டியிடுவதற்கு வழிவகை செய்து கொடுத்தார். அப்ப பெரிய சர்ச்சைக்குள்ளான விஷயம் 81.
ம் ம்
அது பிறகு என்னாச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் கட்சி அதிமுகவை நோக்கி பயணப்பட்டுச்சு. மறு வருஷமே வந்து உலகத்தமிழ் மாநாடு மதுரையில பிரதமர் இந்திரா காந்தி அழைக்கப்பட்டார்.
ம்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவா வந்து மைக்ரேஷன் டுவர்ட்ஸ் அதிமுக, திமுக கூட்டணி தான் அதுல உடைஞ்சது. அப்ப இப்போ எடப்பாடி பழனிசாமி புறக்கணிப்பு என்றால் அது ஜெயலலிதா காலத்து உத்தியும் கூட. 2009 5 இடைத்தேர்தல் ஜெயலலிதா புறக்கணித்தாங்க. டிஎம்டிகே போட்டியிட்டு ஓட்டு வாங்கியது, ஓட்டு வங்கியை உயர்த்தியது, வெற்றி பெறல.
ம் ம்
ஆனா டிஎம்டிகே அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக கூட்டணியை நோக்கி வந்துச்சு. 2011 கூட்டணி. எப்போதுமே இந்த புறக்கணிப்புகள்லாம் அரசியல் நகர்வுகள் தான். யாரை இழுக்க பாக்குறாங்க அப்படின்னா பாமகவை தான் இழுக்க பாக்குறாங்க. என்னதான் வந்து அதிமுக 3வது இடம் போகணும் 4வது இடம் போனாலும் அது ஹைபாத்தட்டிக்கல் தான். இன்றைய தேதிக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில குறைஞ்சபட்சம் 20% ஓட்டு. அதுக்கு நெக்ஸ்ட் பிஜேபின்னு வச்சுக்கிட்டா கூட பிஜேபி தனிப்பட்ட முறையில் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கு? 2014 தேர்தல் பிஜேபி ஒரு கூட்டணியில் அங்க வகிக்குது, 18% ஓட்டு. இப்போதும் பிஜேபி ஒரு கூட்டணி, ஆனா தலைமை தாங்கிறது, அதே 18% ஓட்டு தான். ஆனா 2014 2 சீட்டு ஜெயிச்சிருக்காங்கல்ல, 2024 2 சீட்டு ஜெயிக்கலையே.
அப்போ பிஜேபி தனிப்பட்ட முறையில் பிஜேபிங்கிற கட்சிக்கான ஓட்டு வங்கி 10% இல்லை, அது கீழே தான் இருக்கும். சீமான் 8%, மிஞ்சி போனால் இன்னொரு 10% வரலாம். இப்போதும் வந்து திமுகவுக்கு அடுத்த இடங்கிறது அதிமுகவுக்கு தானே, 20% ஓட்டு இருக்குல்ல. அப்ப அதிமுக எப்படி ரெண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம் போகும்? அந்த ஒரு நேரட்டிவ் வந்து சரி கிடையாது. அதிமுக கூட்டணியில இல்லாம திமுகவை ஜெயிக்கவும் முடியாது.
சரி, ஜெயலலிதாவோட படம் வந்து அங்க மேடையில வைக்கப்பட்ட போது அது ஒரு கேள்விக்குள்ளானதா மாறுச்சு. அப்ப டிடிவி தினகரன் கூட சொல்லியிருக்காரு, ஜெயலலிதாவின் தொண்டர்கள் என்டிஏ கூட்டணி ஆதரிப்பாங்க, பாமகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்க? ஏன்னா ஓபிஎஸ் அங்க இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு.
இல்ல, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இருக்கிறார்கள், அதெல்லாம் உண்மைதான். டிடிவிக்கு என்று ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கிறது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா ஜெயலலிதா ஒரு காலகட்டத்துல இனி எப்போதுமே பிஜேபியோட உறவே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களே 2014 காலகட்டத்துல. 2004 வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி 40க்கு 40 தொகுதி தோல்விதான். இதே மாதிரி தான் இப்போ இருக்கிற இதே 40 தொகுதி தோல்வி மாதிரி தான். அதுக்கு பிறகு ஸ்லோவா வந்து மைக்ரேஷன் மாறிச்சு. ஒரு காலகட்டத்தில் வந்து இனிமே பிஜேபியோட உறவே கிடையாதுன்னு ஜெயலலிதா அறிவிச்சாங்க. 2014 நரேந்திர மோடி அவர்களே நேரில் போய் பார்த்து கூட்டணிக்கு முயற்சி செய்யும் போதும் ஜெயலலிதா சம்மதிக்கல. 2014 நரேந்திர மோடி அரசு அதிமுகவுக்கு ஒரு இடம் கொடுப்பதற்கு கூட நரேந்திர மோடி தயாரா இருந்தார், எதிர்கால கூட்டணி நலன்களை மனதில் வைத்து. ஆனா ஜெயலலிதா சம்மதிக்கல. 2016 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி. பிஜேபி கூட்டணியில வச்சிருந்ததுனால 2001 திமுக சட்டமன்ற தேர்தலில் தோல்வியெல்லாம் தழுவுச்சு. அது ஒரு பிராக்டிகல் சிக்கல் இருக்கு.
அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா மாதிரியான ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லலாமா?
இருக்கலாம். காரணம், இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுகள் எல்லாமே வந்து அவரு தீர்க்கமா தானே இருக்கிறார். அதை ஓபிஎஸ் உள்ள அனுமதிக்க மாட்டேன், அதிமுக ஒற்றுமைப்படணும்னு நினைக்கிறவங்க அதை நாங்க விமர்சனம் பண்றோம். ஆனா எடப்பாடி பழனிசாமிங்கிற ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதியோட முடிவு வந்து ஸ்ட்ரைட்டா தானே இருக்கு. 100% இடம் இல்லைன்னு 2019 என்டிஏ கூட்டத்துக்கு பிறகு அவர் சொன்னார் இல்லையா, சசிகலாவுக்கோ அவரை சார்ந்தவர்களுக்கோ 100% இடம் இல்லைன்னு. 2019, இன்னைக்கு 2024, 2024 பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறல. இப்பவும் அதே நிலைப்பாட்டில் தானே இருக்காரு. அப்போ முடிவு தீர்க்கமாக எடுக்கும் போது அது சரிதான். வெற்றி பெறணும்னு வரும்போது அந்த ஜெயலலிதாவோட கரிஸ்மா வேணும். அந்த கரிஸ்மா இன்னைக்கு யாருக்குமே இல்லை. வசீகரமான தலைவர்கள் வந்து அதிமுக இல்ல. எம்ஜிஆர் காலத்திலையும் ஜெயலலிதா காலத்திலையும் அது கிட்டத்தட்ட ஒரு மாஸ் பார்ட்டி தான். அதாவது லீடர் பார்ட்டி, லீடருக்கு ஓட்டு. அவங்க என்ன முடிவு வேணாலும் எடுப்பாங்க, யாரும் அதை ஆட்சேபிக்க முடியாது, யாரை வேணாலும் நிறுத்துவாங்க. பொது தொகுதியில வந்து தலித் எழில்மலை அவர்லாம் நிறுத்தப்பட்டாரு, நிறுத்தி ஜெயலலிதா வெற்றி கண்டாங்க எம்பி தொகுதி.
அது வந்து ஜெயலலிதா மாதிரியான தலைவர்களுக்கு வசப்பட்ட வித்தை, அது கொஞ்சம் கடினம். ஆனா உடனடியாக எடப்பாடி பழனிசாமியோ இல்லை யாருமே அந்த நிலைமைக்கு போகவே முடியாது. அண்ணாமலை நாப்பில் போயிடுவாரா என்ன? அன்புமணி போயிடுவாரா? அன்புமணி அப்படி பார்த்தா அவங்க மனைவி அவங்களே வெற்றி வரலையே.
இப்ப கூட எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதாவே தலைமையேற்று நடத்தட்டும் அப்படின்னு ஜானகி அம்மையார் சொன்ன மாதிரி சசிகலா ஏன் சொல்லக்கூடாது, எடப்பாடி கிட்டே கட்சி இருக்கட்டும்னு.
அது உண்மைதான். 1988 ஜேஜா பிரிவு. அப்போ நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்தவங்க, பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர், பொலிட்டிக்கல் ஜேர்னலிஸ்ட்டு. தினம் தினம் நடராஜனை வீட்டில் மீட் பண்ணுவோம். அதிமுக ஜே அப்படிங்கிற அணிக்கான வாய்ப்பு அதிகம். ஆனா ஜானகி அம்மாள் வந்து பிடிவாதமா இருந்தாங்க. பிடிவாதத்துக்கு காரணம் யாருன்னா ஆர்எம்வி மாதிரியான சீனியர் தலைவர்கள். ஆனா ஜானகி அம்மையாலே வெற்றி பெற முடியல. கணவரின் தொகுதியான ஆண்டிப்பட்டியில வெற்றி பெற முடியல. அதுக்கு பிறகு 89ல மனமாற்றம், ஜெயலலிதாவே இருக்கட்டும், அதிமுக பிரியக்கூடாது. முசாமியெல்லாம் எங்க ஆபீஸ்க்கே வந்து பேசினார், இன்னைக்கு அவர் திமுக அமைச்சர். அந்த முடிவு எடுத்த பிறகு 89 நவம்பர்லயே வந்து அந்த முடிவுக்கான பலன் கிடைச்சது. நவம்பர்ல நடந்த மக்களவை தேர்தலில் 38 தொகுதியோ என்னமோ அதிமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சது. 38 39, அதாவது 40க்கு 40 தான் நீங்க எடுத்துக்கிடணும். எதுக்காக நான் சொல்றேன்னா அது வேற காலகட்டம். அப்ப அந்த காலகட்டத்துல ஜானகி அம்மையார் எடுத்த முடிவை ஏன் சசிகலா அவர்கள் எடுக்கக்கூடாதுங்கிற எடப்பாடி பழனிசாமியின் கேள்வி சரிதான். ஆனா சசிகலா அம்மையார் ஏன் எடுக்க முடியல அப்படின்னா அவங்க தான் எடப்பாடி பழனிசாமியை அப்பாயிண்ட் பண்ணாங்க. முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா, எடப்பாடி பழனிசாமியை. ஜானகி அம்மையார் அப்படி ஜெயலலிதாவை வந்து அவங்க அப்படியான பதவிகளை அவங்க கொடுக்கல. அது எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த பதவி. சத்துணவு திட்ட அமைப்பாளராக இருந்தாலும் சரிதான், அதுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பியா இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு எம்ஜிஆர் ஆப்சென்ட்ல வந்து 1984 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரம் முழுவதையும் ஜெயலலிதா வந்து மேற்கொண்டார்கள். வெற்றி அது. ஸோ ஜெயலலிதா வந்து proved herself beyond Janaki இல்லையா? அதனால அது ஜானகி அம்மையாருக்கு அப்படி முடிவு எடுக்கிறது கொஞ்சம் எளிதா இருந்துச்சு. சசிகலா அம்மா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம தானே எடப்பாடி பழனிசாமியை வந்து முதல்வராக்கணும், அப்ப நமக்கு வந்து ஏன் வந்து அவர் அங்கீகாரம் தரக்கூடாது என்று அவர்கள் நினைப்பார்கள். ரெண்டு பேர் தரப்பு நியாயம்தான். ஆனா டெக்னிக்கலா லீகலா பார்த்தா கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கு, சின்ன எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கு. அதை தாண்டி இன்றைய தேதிக்கு எதுவுமே செய்ய முடியாது.
இப்ப இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகை செய்தி பார்த்தேன். அதாவது அமித்ஷா வந்து அதிமுக கூட்டணிய தான் விரும்புறாரு, அதனாலதான் அண்ணாமலையை வந்து கொஞ்ச காலம் ரெஸ்ட் எடுக்க அனுப்புறாங்க அப்படின்லாம் செய்தி.
இல்ல, பிராக்டிக்கலா அதிமுக வந்து கூட்டணியில இல்லாம திமுகவை ஜெயிக்கவே முடியாதுங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு தான். திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி. இப்ப திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தி பாரதிய ஜனதா இல்ல, பாமகவும் கிடையாது. அதிமுக கண்டிப்பாக 20% தான் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி காலத்துல ஓட்டு வங்கி சரிஞ்சிருக்கு, அதெல்லாம் உண்மைதான். கட்சி ஒற்றுமைப்படணும், அதுவும் சரிதான். ஆனா அதிமுக இல்லாத கூட்டணிக்கு வந்து அந்த மகத்துவம் கிடைக்காது. எனவே அமித்ஷா அப்படித்தான் விரும்புவார். அவர் முதல்ல இருந்து அதை சொல்றாரு, எல்லாரும் ஒன்னா இருங்க, ஒற்றுமையா இருங்க. அப்ப டிடிவி 2019 காலகட்டத்திலேயே டிடிவியோட சேர்ந்து அப்படிங்கிற ப்ரொபோசல் தானே வந்துச்சு. டிடிவி அதை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அது பிறகு அவர் தனி கட்சி, இன்றைய தேதிக்கு அவர் அதிமுக போய் நான் இணைய போறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதிமுகவோட கூட்டணி சாத்தியம். அப்ப கூட்டணி வைக்கிறதுல எடப்பாடி பழனிசாமிக்கு கஷ்டம் இருக்கக்கூடாதுல்ல. அதிமுக கூட்டணி அதை எதிரும் புதிருமாக இருக்கிற கட்சியோடய நம்ம கூட்டணி வைக்கும் போது சொந்த கட்சியிலிருந்து பிரிந்து போனி வேற ஒரு கட்சி கண்டவரோட கூட்டணி வைக்கிறதுல என்ன கஷ்டம்? அப்படியான முடிவை எடுக்க மாட்டேன் மறுக்கிறார். அது ஒரு சிக்கல்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம்ன்றது ஒரு வித்தியாசமான களம் தான். ஏன்னா இடைத்தேர்தலை தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு வர பாமக வந்து இந்த இடைத்தேர்தல்ல போட்டிடுறாங்க. அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இருந்த அந்த கூட்டணி இந்த இடைத்தேர்தலையும் அப்படியே தொடருது. இது பாமகவுக்கு ஒரு வலிமை சேர்க்கும்னு நினைக்கிறீங்களா?
பாமகவோட ஓட்டு வங்கி உயருங்கிறதா என்னோட கணக்கு. அதாவது நீங்க சொல்றது சரிதான், 13-14 வருஷமா இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடலை. ஆனா இந்த தடவை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே பாமக வந்து போட்டியிட போறோம்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் அதிமுக முடிவு எடுக்கல. அதுக்கு பிறகு பாமக போட்டி உறுதின்னு தெரிஞ்ச 2-3 நாள் கழிச்சு தான் புறக்கணிப்புங்கிறத சொன்னாங்க. அப்ப ஏதாவது ஒரு வகையில தலைவர்கள் மத்தியில ஏதோ ஒரு வகையான பேச்சு இருந்திருக்கும்னு தான் நான் யூகிக்கிறேன். நேற்றைக்கு டாக்டர் பேசும்போது நாங்க புறக்கணித்த இடைத்தேர்தலில் போட்டி இடலைங்கிறது தான் எங்களோட கொள்கை. ஆனா இந்த தேர்தலில் நாங்க ஏன் அதை மாத்தணும் அப்படின்னா மக்கள் விரோத திமுக அரசை வீழ்த்த வேண்டும்ங்கிற அந்த ஒற்றை நோக்கு தான், எங்களோட பொது எதிரி திமுக தான் அவர் சொல்றாரு. ஆனா திமுக பாமக கூட்டணி எவ்வளவு காலகட்டமா நடந்திருக்கு, தொடர்ந்து அவங்க அந்த கூட்டணியில அங்கம் வச்சிருக்காங்க. 10.5 ரிசர்வேஷனை மட்டும் டாக்டர் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு. 10.5 ரிசர்வேஷன்ல என்ன ப்ராப்ளம்? ஹரிசாண்டல் வெர்டிகலுங்க ரிசர்வேஷன்ல. திடீர்னு 69% இட ஒதுக்கீடை நம்ம கூட்ட முடியாது. 69% நமக்கு 9 அட்டவணையில் இருக்கிறதுனால தான் பாதுகாப்போட இருக்கு. மற்றபடி சுப்ரீம் கோர்ட்டு 50% தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே வருது. அப்ப 69% இன்றைய தேதிக்கு பாதிப்பு இல்லை. 10.5 உள்ள கொண்டு வந்தா 69% பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு சில பேர் அப்படி நினைக்கிறாங்க. நான் அப்படி நினைக்கல. என்ன காரணம்னா, ஒரு பிராடான இடஒதுக்கீடு, இப்போ உதாரணமா ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து பேக்வர்ட் கிளாஸஸுக்கு குறிப்பிட்ட சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருந்தோம். அதுக்கு பிறகு மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் அதில் பிரித்தோம் உள் ஒதுக்கீடு. அதெல்லாம் வந்து எந்த தரவுகள் அடிப்படையும் சொல்ல முடியாது, நம்மகிட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு நல கமிஷனோட தரவுன்னு எடுத்துக்கிடலாம். அதுக்கு பிறகு இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம். பல மாநிலங்களில் இது நடந்திருக்கு. அப்போ பொதுப்படையான இடஒதுக்கீட்டுக்குள்ள உள் ஒதுக்கீடு கொடுக்கறதுல பெரிய பிரச்சனைகள் இல்லை, கோர்ட் அதுக்குள்ள வராது. 10.5 கொடுக்கறதுனால கோர்ட் வராது. ஆனா வந்தது. எப்படி வந்ததுன்னா தரவுகள் அடிப்படையில் அது கொடுக்கப்படலை என்பதுதான் அதுல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு. நீங்க 10.5 கொடுக்குறீங்க, 20% 10.5 அப்புறம் 3ஆ பிரிச்சு கொடுக்குறீங்க. எதன் அடிப்படையில நீங்க கொடுத்தீங்க? ஆர்பிட்டரியா நம்ம செய்ய முடியாது. அதாவது தன்னிச்சையாக நாம் நினைத்தபடியெல்லாம் மாற்ற முடியாது. 3 கிரிமினல் சட்டம் மாதிரி கிடையாது அது. அப்ப ஆர்பிட்டரினஸ் அப்படிங்கிற ஒரே பாயிண்ட் தான். தரவுகள் இருந்திருந்தா 10.5 நின்றுருக்கும். இபிஎஸ் வந்து 10.5 கொடுத்தாரு. ஆனா எப்படி கொடுத்தாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேர்தல் தேதி அறிவிக்கப்படு அந்த அட்டவணைக்கு ஜஸ்ட் முன்னாடி கொடுக்கப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் டிசிஷன் தான் அது. தரவுகள் வந்து ஜிஓல இருந்ததை தவிர ஆக்சுவலா இல்லை. அப்ப இப்ப தரவுகள் நமக்கு தேவை. பிஎம்கே சொல்றதுல அந்த ஒரு பாயிண்ட் நான் சரின்னு தான் நினைக்கிறேன். என்னன்னா தரவுகளை எடுக்க வேண்டியது, லோக்கல் தரவுகளை எடுக்க வேண்டியது நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை தான். அதாவது சென்சஸ் அது எப்போதுமே வந்து சென்ட்ரல் சப்ஜெக்ட், சர்வே அது வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட். அப்போ நம்ம 69% மொத்தமா தமிழ்நாடு இட ஒதுக்கீடு வச்சிருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து எம்பிசி, அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வன்னியர்களுக்கான இட ஒதுக்கீடுனா எதன் அடிப்படையில் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான தரவு கலெக்ட் பண்றது ஸ்டேட் கவர்மெண்டோட வேலை. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுது, தீர்மானத்தை போட்டு நீங்க டெல்லி தான் அதை செய்யணும், மத்திய அரசு தான் சென்சஸ் எடுக்க முடியும்னு சொல்லி அது அந்த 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 அவங்க எடுத்திருக்க அந்த நிலைப்பாட்டில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அப்போ பிஎம்கே இப்போ என்ன பாயிண்ட்டுக்குள்ள இந்த இடைத்தேர்தலில் போட்டி போடுது? இது வரைக்கும் இடைத்தேர்தலே போட்டி போடலை. எதன் அடிப்படையில இந்த விக்கிரவாண்டி களத்தை அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா திருப்பியும் அந்த 10.5 தான் அவங்க வராங்க. திமுக அரசு வந்து 10.5 வன்னியர்களுக்கு தரல, எனவே வந்து அந்த ஓட்டு வங்கி, எனவே வந்து அந்த குறிப்பிட்ட இடம் எங்க இடம் பாதிக்கப்படுது. அப்போ வன்னியர் ஓட்டு வங்கியை மட்டும் வச்சு ஜெயிச்சிட முடியுமா?
இப்ப வட மாவட்டங்கள்ல பாமக வலிமையோட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா?
இல்ல. அடிப்படையில ஒரு தொகுதியில எந்த கம்யூனிட்டி அதிகமா இருக்கோ அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தானே நம்ம வேட்பாளராக நிறுத்துவோம் எல்லா கட்சியும்.
ஆமா ஆமா.
அப்போ ரெண்டு வேட்பாளர்கள் முக்கிய வேட்பாளர்கள், ரெண்டு பேரும் வன்னியரா தானே இருப்பாங்க, இல்ல ரெண்டு பேரும் முதலியாரா இருப்பாங்க, இல்ல ரெண்டு பேரும் நாடாரா இருப்பாங்க, அப்படிதானே இருக்க முடியும்.
அப்ப யாரோட ஓட்டு வங்கியில நீங்க வெற்றி பெறுறீங்க? அந்த இனத்தை சாராதவங்க ஓட்டு வங்கியில. வன்னியர் தொகுதியில ஜெயிக்கணும்னா நான் வன்னியர் ஓட்டு வங்கி வேணும் நமக்கு. நாடார் தொகுதியில ஜெயிக்கணும்னா நான் நாடார் ஓட்டு வங்கி வேணும். தேவர் தொகுதியில ஜெயிக்கணும்னா நான் தேவர் ஓட்டு வங்கி வேணும். கேண்டிடேட் அப்படி இருக்கணும். இது ஒரு சிக்கல். அப்போ ஒரே ஒரு பாயிண்ட், அத ஒரே ஒரு நேரட்டிவ், பாமக நேரட்டிவ் என்னன்னா 10.5. ஆனா அது அதே தொகுதியில் இருக்கிற மற்ற கம்யூனிட்டிக்கு அது அப்பீல் ஆகாதுல்ல. அந்த இடம் திமுக வந்து பிராட் பேஸ்டா காட்டும். நாங்க வந்து அப்படி இல்லை, எங்க கேண்டிடேட் வன்னியர் தான், ஆனா நாங்க எல்லாருக்கும் பொதுவானவங்க. அந்த இடம் வந்து பாமகவுக்கான ஒரு மைனஸ் பாயிண்ட். அப்ப விக்கிரவாண்டி களம் இப்ப இப்படி எப்போ எதை நோக்கி போயிட்டு இருக்கு? இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி சகல பலத்தையும் காட்டி போராடும். அதை தாண்டி நம்ம அகடமிக்கா தான் பேசுறோம். அகடமிக்கா பார்க்கும்போது என்னுடைய கருத்து மூத்த பத்திரிகையாளனாக சர்வே என்பது ஸ்டேட் எடுக்கணுங்கிறது தான் என் கருத்து. என்ன காரணம்னா அப்பதான் நம்ம வந்து பல நலத்திட்டங்களுக்கே நம்மளால சரியான முறையில அலோகேஷன் பண்ண முடியும். சென்சஸ், காஸ்ட் வைஸ் சென்சஸ் வந்து சென்டர் எடுக்கணும். ஆனா பிஜேபி ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு தயார் கிடையாது. ஆனா பாமக ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துகிற கட்சி. மேடையில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுமே ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்துற கட்சி. அப்ப என்டிஏ வந்து நாளைக்கு 2026 தேர்தலில் இந்த இந்த பிளாங்க்ல இந்த இந்த நேரட்டிவ்ல அதுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படும். அப்போ அதிமுக வந்து அதுக்குள்ள பாமகவை இழுப்பதற்கோ, இப்ப நேற்றைக்கு வாசன் வந்தாரா? அவரை பார்த்த மாதிரி எனக்கு தெரியலங்க. அப்ப ஏன் அவர் வந்திருக்கணும்ல? 3 பாராளுமன்ற தொகுதி அவர்ல நின்னார, இப்ப என்டிஏல இல்லையா? ஏன்னா பலதரப்பட்ட சிக்கல்கள் இதுல இருக்கிறதுனாலதான் அவர் பொறுத்திருந்து பார்க்கலாம், இல்ல அதிமுகவோட டிராவல் பண்ணலாம். நாளைக்கு எம்எல்ஏ தேர்தல் வரும்போது தமாகாவுக்கு எங்க ஆதரவு இருக்கோ அங்க அதிமுக ஓட்டு இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும்? சோ நிறைய மாறுதல்களை நோக்கி போகிற ஒரு களம் விக்கிரவாண்டி களம். விக்கிரவாண்டியில வர்ற பிகர்ஸ், தரவுகள், ஆளுங்கட்சியே ஜெயிக்கட்டும் அது வேற விஷயம். ஆனா அதுல வர்ற தரவுகள் இருக்கு இல்லையா, நம்ம அனலைஸ் பண்ணுவோம்ல பூத் வைஸ், அந்த தரவுகள் அடிப்படையில எதிர்கால கூட்டணி மாறும் என்பதுதான் என்ன.
3 அந்த குற்றவியல் சட்டங்கள்ல கொண்டு வந்திருக்கிற 3 சட்டங்களை ரொம்ப தீவிரமா வழக்கறிஞர்கள் எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு அதிமுக வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்துறாங்க. நாளைக்கு திமுகவும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த சட்டங்கள்ல பெரிய பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, 3 கிரிமினல் சட்டங்கள் மாற்றம், அதாவது ஒரு சட்டம் ஐபிசிங்க, இன்னொரு சட்டம் சிஆர்பிசி, இன்னொன்று சாட்சியம் Indian evidence act. Evidence act மாற்றத்துல என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, சிவில் கேஸ் பூரா வந்து நம்ம எவிடன்ஸ் கால் ஃபார் பண்றது, ப்ரொடியூஸ் பண்றது, எவிடன்ஸ் அப்ரிசியேஷன் எல்லாமே வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பழைய இது பேஸ்டு. ஒரு சிவில் வழக்கு முடியறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு உங்களுக்கு தெரியும். சாதாரண வரப்பு வாய்க்கா தகராறுல இருந்து சொத்து பாக பிரிவினை, ஊர் கோர்ட்டுகள்ல இருக்கிற சிவில் வழக்கு எக்கச்சக்கம். சாதாரண ஒரு ஊர் கோர்ட் எடுத்தீங்கனாலே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கேஸ் பெண்டிங்ல இருக்கும். அப்போ வந்து டைமே கொடுக்காம எவிடன்ஸ் ஆக்டை மாத்துறது கொடுமை அது. இப்போ சிஆர்பிசி சிபிசி சிஆர்பிசி ஐபிசியில என்ன ப்ராப்ளம் வருதுன்னா ப்ரொவிஷன்ஸ் ப்ராப்ளம். அதாவது நம்ம வழக்காடுறது அது வேற ப்ராப்ளம், வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் அது அடுத்த பிரச்சனை. பட் போலீஸ் ஸ்டேஷனே எஃப்ஐஆரே போட முடியாதுங்க, ரொம்ப சிரமம் அது. அவங்க அந்த செக்ஷன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடுறதுக்கு பயிற்சியும் காலகட்டமும் தேவை. அப்போ இதுக்கு சொல்லப்படுற காரணம் என்ன? வெள்ளைக்காரங்காலத்து சட்டம் இருந்துட்டு போட்டுமே, வெள்ளைக்காரங்காலத்து சட்டம் தான் என்ன பெரிய அதுல நஷ்டம் வந்துருது உங்களுக்கு? வெள்ளைக்கார காலத்து எல்லாத்தையும் நீங்க மாத்தணும்னு நினைச்சா அது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம். சரி, உங்களுக்கு நவீனப்படுத்தணும், அதானே குற்றவியல் நடைமுறை சட்டத்தையும் இல்ல நீதி பரிபாலனத்தையும் நவீனப்படுத்தணும். இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்றவாறு நம்ம ப்ரொவிஷன் சேர்க்கணும். பழைய சட்டத்திலே சேர்க்க வேண்டியதானே, ஏற்கனவே அப்படி சேர்த்தது தானே. நீங்க வெள்ளைக்காரங்காலத்து சிஆர்பிசி இப்ப அமல்ல இருக்கு, அது மாதிரி எத்தனை அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், ஐபிசியில எத்தனை அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், அதே மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வேண்டியதானே. நீங்க மாத்தி இருக்கிற விஷயங்கள் ஒரு 7 இல்லைன்னா 8ங்க நடைமுறை, அதெல்லாம் சரிதான். சில விஷயங்களை டெக்னிக்கலா செஞ்சிருக்கோம், அது பழைய சட்டத்திலே சேர்க்க வேண்டியதானே. நான் எல்லாத்தையும் மாத்துவேன், முதல்ல இருந்து மாத்துவேன், வெள்ளைக்காரங்காலத்தை எதுவுமே வேண்டாம் அப்படின்னா எதுக்கு பேண்ட் சட்டை போட்டிருக்கீங்க? எல்லாருமே பழைய காலத்து தலைப்பாய்க்கு போயிட வேண்டியதானே. குஜராத்ல எல்லாம் வண்ண வண்ண தலைப்பாய்கள் தான், அப்படியே போயிட வேண்டியதானே. அமித்ஷா எதுக்கு வந்து அவர் மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்காரு? சரி, எல்லாத்தையும் மாத்தணுங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. காலத்துக்கு ஏற்றவாறு மாறுதல்கள் செய்யணும். Modern nation. இன்னும் நம்ம பழைய விஷயங்களே பிடிச்சி அப்படித்தான் போவேன், எனக்கு அது நேஷனல் ப்ரைடுன்னு சொல்றதுல அர்த்தம் கிடையாது. உலகத்தோட நம்ம ஒட்ட ஒழுகணும். இங்க லா முடிச்சுட்டு அவன் வேற எங்கேயாவது வெளிநாட்டுல போய் பிராக்டிஸ் பண்ண போகணும். அப்போ ஒரு சட்டத்துல மாற்றங்கிறது உலகளாவிய அளவுல தானே இருக்க முடியும். எப்படி அதை இந்தியனைஸ் பண்ண முடியுங்கிறது எனக்கு அது புரியவே இல்லை. ஒரு வழக்கறிஞராகவும் எனக்கு புரியல, அந்த ஆர்குமெண்டே புரியல. சரி, உலகம் ஒண்ணு தானேங்க. அங்கிருந்து இங்க வந்து பிராக்டிஸ் வராங்க, இங்க இருந்து அங்க போய் பிராக்டிஸ் பண்றாங்க, மேற்படிப்புக்கு போறாங்க. அப்ப நீங்க இந்தியனைஸ் பண்ணலாம் அப்படின்னா அவன் வந்து வேற நாடுகளுக்கு போகும்போது என்ன பண்ணுவான்? ஆங்கிலம் என்ன தவறு உங்களுக்கு? ஆங்கிலத்துல இருக்கிறதுல என்ன தவறு? உண்மையிலே இந்தியாவோட இணைப்பு மொழியே ஆங்கிலம் தான். அவன் அதை மாத்துறதுல என்ன பயன் இருக்கு? அடிப்படையே எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா 3 அப்படின்னு சொல்றதுல என்ன அர்த்தம்? எத்தனை வழக்கு பாதிக்க, எத்தனை வருஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க இந்த பாதிப்பு? நீங்க ரொம்ப கஷ்டம் அது. அப்போ அடிப்படையே இல்லாம யாரோ ஒருத்தர் மனசுல நினைக்கிறாரு, ராத்திரி 6 மாசத்துக்குள்ளே நாங்க எல்லாம் டிஸ்கஷன்லாம் ஆழமாக சிந்தித்து முடிவெடுத்தோம், 6 மாசம் பண்றாங்க. 6 மாசத்துல 200 வருஷம் சட்டத்தையா மாத்துவாங்க? ஆக எல்லாமே வந்து மோடி அவர் ராத்திரி சொப்பனத்துல நினைக்கிறாரு, இல்லைன்னா கடவுள் வந்து கட்டளையிடுறாரு, நாளையில இருந்து இந்தியாவே மாறிடுச்சுன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. அப்ப எதிர்ப்பு அர்த்தம் செய்யும். இந்த எதிர்ப்பு அநேகமா கிட்டத்தட்ட எல்லா வழக்கறிஞர்கள் மத்தியிலும் இருக்கு. நான் சாதாரண ரூரல் பார்ல தாங்க என்னோட போர்டு இருக்கு. அந்த எங்களோட ப்ராப்ளம் தான் இது. அதாவது எவிடன்ஸ் ஆக்ட் மாத்துனீங்கன்னா நாங்க எப்படி கேஸை நடத்த, சிவில் கேஸு அது முடியறதுக்கே 8 வருஷம் ஆகும். சிவில் கேஸுக்கு நீங்க கால அவகாசம்லாம் நிர்ணயம் பண்ண முடியாது. அது சிபிசி தான். சிபிசியை நாங்க மாத்தலைன்னாலும் நீங்க எவிடன்ஸ் ஆக்டை மாத்தும் போது எங்களுக்கு பாதிக்குதே. அப்போ ஒட்டு மொத்தமா எல்லாரையும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் செஞ்சீங்க, யாரோட ஆலோசனை பெற்றீர்கள், இந்த கேள்வியெல்லாம் வரத்தானே செய்யும். அது நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா அதுக்கான எதிர்ப்புங்கிறது நியாயமானதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.